ஒரு அழகான கிராமத்தில் அமைந்திருந்த பண்ணையில் பல்வேறு உயிரினங்கள் அமைதியாக வாழ்ந்து வந்தன. ஆனால் அந்த உயிரினங்களின் பாதுகாப்புக்காக ஒரு விசேஷமான நாய் ராக்கி இருந்தான். ராக்கி பேச முடியாத உயிரினங்களின் மனதை உணர முடியும். அதனால் உயிரினங்களோடு பேசுவதும் அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு மாலை பண்ணை உயிரினங்கள் எல்லாம் ஒரு சந்தையில் ஒன்று கூடியன. அந்த சந்தையின் தலைவராக மாடு காளை ராஜா இருந்தது. காளை ராஜா, நம்ம பண்ணையை திருடர்கள் சுற்றி வருகிறார்கள் என ராக்கி சொன்னான். நம்மாலே இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். கோழிமுத்து, ஆமாம், என்ன பண்ணலாம்? நான் சின்னவள்தான். அவர்கள் வரும்போது என்னால் பறக்கவே முடியாது. ஆடு மங்கா, நம்மால் ஒதுங்கி ஓட முடியாது. நம்மால் ஒன்றாக அமைந்து இதை சமாளிக்க வேண்டும். அப்போது ராக்கி அவர்களது உடல் மொழிகளை கவனித்து தன்னுடைய சக்தியால் அவர்களது வார்த்தைகளை புரிந்து கொண்டு பேச ஆரம்பித்தான். ராக்கி, நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள். நான் திட்டமிட்டிருக்கிறேன். இன்று இரவில் நாமெல்லாம் ஒத்துழைத்து அவர்களை சிக்க வைப்போம். பன்றி ராமு, நான் என்ன செய்யணும்? ராக்கி, நான் ஓட முடியாது. ஆனால் எனக்கு மண் தோன்றதுல திறமை இருக்கு. ராக்கி, அப்போ நீ ஒரு சதுக்கோண குழியை தோண்டி வையு. அது நடுவே இருக்கும். அந்த குழியில் அவர்கள் விழுந்து சிக்கிவிடுவார்கள். கோழிகள் குழு, நாங்க என்ன பண்ணலாம்? ராக்கி, நீங்கள் எல்லோரும் கூவுதல் மூலமாக அவர்களை திசை திருப்ப முடியும். அவர்கள் குழம்பி விடுவார்கள். அந்த இரவு உயிரினங்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பங்கு செயல்படத் தொடங்கினர். பன்றி ராமு ஒரு பெரிய குழி தோண்டியது. அதை பலந்தோலை கொண்டு மறைத்தது. கோழிகள் கூவுவதற்கான இடத்தில் சென்று தங்களை தயார் செய்தன. மனிதர்கள் இருள் சூழ்ந்த பண்ணைக்குள் புகுந்தனர். அவர்கள் ஒவ்வொரு அசைவையும் ராக்கி கவனித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் நடந்து போகும்போது அங்கே மறைந்திருந்த கோழிகள் கத்த ஆரம்பித்தன. திருடர்கள், அதென்ன சத்தம்? இங்கிருக்கிறவைகள் எல்லாம் பித்திரிக்கிற மாதிரி இருக்கே. அவர்களின் கவனம் கோழிகள் மீது மாறியதும் ராக்கி வேகமாக ஓடி வந்து மாடு மற்றும் ஆடுகளை அழைத்தான். அவர்கள் தங்களது மேல் வரும்போது ஒரு திருடர் காலிடறி பன்றி ராமு தோண்டிய குழியில் விழுந்தான். திருடர்கள், இது என்ன நாய்? இது சாதாரண நாயா? இதற்கு எப்படித்தான் இத்தனை யோசனை? ராக்கி, நீங்கள் எங்கள் பண்ணையை தொந்தரவு செய்ய வேண்டாம். இது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பாதுகாப்பான இடம்.
அந்த நாளுக்குப் பிறகு திருடர்கள் பண்ணைக்கு வரவே முயலவில்லை. அனைவரும் ராக்கியின் திட்டம் மற்றும் ஒத்துழைப்புக்காக அவருக்கு நன்றி கூறினர். காளை ராஜா, நீ மட்டுமல்ல ராக்கி, நம்ம எல்லாரும் இணைந்து செயல்பட்டதுதான் முக்கியம். பன்றி ராமு, இதில் எனக்கும் பங்கு இருந்தது. நான் தோண்டிய குழிதான் அவங்களை சிக்க வைத்தது. கோழி முத்து, நாமெல்லாம் ராக்கி அண்ணாவைப் போல் தைரியமாக இருக்க வேண்டும். அந்த நாள் முதல் பண்ணை உயிரினங்கள் ஒன்றிணைந்து செயல்படக் கற்றுக்கொண்டன. ஒவ்வொரு நாளும் நண்பர்களாகவும் குடும்பமாகவும் வாழ்ந்தன.